தக்காளி ப்ரோ வாங்க, ஹாய். இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி. உங்களுக்கும் நல்ல நாளாக அமையட்டும். சும்மா போட்டேன், யாரெல்லாம் காலைல வராங்களான்னு பார்க்க ஒரு டெஸ்டிங் தான். முதல் லைக் போட்டாச்சு, ரொம்ப நன்றி. லைக்கும் வந்துச்சு. காலையில் லைவ் வரமாட்டேன், பார்த்தா எல்லாம் லைவ்ல உட்காந்துருக்காங்க நிறைய மக்கள். சும்மா போட்டு பார்த்தேன், நம்ம சேனல் எப்படி வியூஸ் போகுதா என்னன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. என்ன தக்காளி ப்ரோ, உங்கள் சைட்லலாம் எப்படி இருக்குது பனி? இங்கே எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா மழை வேற பெய்யுது. வாங்க வணக்கம் விகட. ஆமாம், நாங்களும் சும்மா வந்துட்டு போகிறோம். ஆமாம், காலையில் யாரெல்லாம் வேலை வெட்டி இல்லாமல் பார்க்கலாம், ஒரு டெஸ்டிங்காக தான் இந்த லைவ். எல்லாமே காலைல வேலையை பார்க்குறாங்களா இல்லை சும்மா வெட்டி வந்து உட்காந்துருக்காங்களான்னு பார்க்கலான்ட்டு.
இன்னைக்காவது கொஞ்சம் வெயில் அடிக்கணும்னு எதிர்பார்த்தோம். ஒன்றும் வேலைக்கு ஆகலை. யாருப்பா சாமி இந்த அழகு தேவை? குரல் மைனா குரல் போல் உள்ள. ஐயையோ, குரலே வெளில வரல. எனக்கு வேலை வெட்டி இல்லை. அதிலும் நான் முதியோர் உதவித்தொகை வாங்கி கொண்டிருக்கிறேன். அப்படிங்களா? எவ்வளோ கொடுக்குறாங்க ப்ரோ உங்களுக்கு? அதிகபட்சம் போனால் 1000 ரூபாய் கொடுப்பாங்க. அதுக்கு நீங்கள் வேலைக்கே போகலாமே. நிறைய வேலை இருக்குது. எப்படி இந்த பச்சை கை வச்சுட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு அப்படியே உட்காந்துட்டு இருக்கேன். பசிக்குது வேறு. காலையில் எழுந்துச்சி டீ மட்டும் போட்டு குடிச்சிட்டு அப்படியே உட்காந்துட்ருக்கேன். ஏஞ்சி பார்த்தா வெளியில் மழை தூறிக்கிட்டு இருக்கு. ஐயோப்பா. என்ன விக்னேஷ் ப்ரோ, டிஃபன்லாம் ஆயிடுச்சா? டிஃபன் மூடு எல்லாம் முடிஞ்சிடுச்சா? என்னையா நம்ம மக்கள் சுத்தமாக தூங்கவே மாட்டேன்றாங்க. விடிய விடிய லைவ் போடுறாங்க. லைவ்லேயே அப்படியே படுத்துக்கிறாங்க, தூங்குறாங்க. காலையில் ஏஞ்சி உட்காந்தோடனே லைவ், விடிகாலத்தில் பார்த்தா லைவு. ஐயோ, லைவ்ல இறங்கிட்டாங்க எல்லாம். வீடியோஸ்லாம் அதிகம் போடுறதில்ல போல் இருக்கு. மணிக்கணக்காக லைவ் அப்படி எப்படி அந்த நெட்டு அந்த சார்ஜ்லாம் எப்படி நிற்கிதுன்னு தெரியல அவங்களுக்கு. அது 2 ஃபோன் வேறு வச்சுருக்காங்க வீடுகள் ப்ரோ. நமக்கு ஒரு ஃபோனுக்கே தகராறாக இருக்குது. இந்த கையில் ஒரு ஃபோனு, இந்த கையில் ஒரு ஃபோனு. எப்படி ஆயிடுச்சு மக்கள். அது யாரு மைனா குரல் போல இருக்கிறது என்று சொன்ன. இது மயிலின் குரல். இனிதான் நொண்டி நொண்டி அம்மா உணவகத்திற்கு போக வேண்டும். அப்படிங்களா? பரவாயில்ல. நானும் சாப்பிடணும் ப்ரோ. காலைல பையன் மேகி சாப்பிட்டு கிளம்பிட்டான். அதில் கொஞ்சம் மேகி இருக்குது, அதை சாப்பிட்டுட்டு சாயந்தரம் தான் டாக்டர்கிட்ட போயிட்டு பார்த்துட்டு வரணும். நேற்று வேறு லீவு போகலான்னு பார்த்தோம், ஒன்றும் வேலைக்கு ஆகல. போயிட்டு எதாவது டேப்லெட் வாங்கினா தான் வேலைக்கு ஆகும். நானும் மெடிக்கலில் வாங்கி போட்டேன். இப்போ அவனுக்கு பையனுக்கும் பார்த்தீங்கன்னா கோல்டு, அவனும் இருமிட்டு இருக்கான் லைட்டாக. ஸ்டார்ட் ஆகுது. சரி, முடிஞ்சால் அந்த வெத்தலைலாம் போட்டு கஷாயம் வச்சு குடிப்பாங்கள்ல, அதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா டாக்டரை பார்த்துட்டு வரலான்ட்டு. நன்றி தோழி, போய் வருகிறேன், ஒரு முக்கிய வேலை. அப்படிங்களா? அதுலேயும் வந்து கலாய்ச்சி விட்டு போகிறீங்க. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. நான் சும்மா போட இப்போ கட் பண்ணிவிடுவேன். நான் ரொம்ப நேரம்லாம் இருக்க மாட்டேன். சும்மா போட்டு பார்த்தேன், காலைல யார் நம்ம மக்கள்லாம் வராங்களா என்ன பண்ணுறாங்கன்ட்டு. வேறு யார் இருக்கீங்க? 2 பேர் காமிக்குது.
தக்காளி மோகன். ஆனால் 3 லைக் வந்திருக்கு, 2 பேர் இருக்கீங்க. அப்பா, தூக்கம் வேற வருது. இருக்கீங்களா இல்லையான்னு தெரியலையே. அப்பா. ரைட்டு, நானும் லைவை முடிச்சுக்கிறேன். சும்மா போட்டால் லைவ், அப்புறமா வரலாம், பார்க்கலாம். ஓ மக்களே, சும்மா ஒரு டெஸ்டிங் வச்சேன். காலையில் நம்ம டீம் ஆளுங்க யாராவது வரீங்களா, வேலையாக இருக்கீங்களா, வேலை வெட்டி இல்லாமல் இருக்கீங்களா, வரீங்களான்னு டெஸ்ட் வந்து அந்த லைவ் போட்டேன். சும்மா தான் போட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. நான் கட் பண்ணிக்கிறேன், பார்க்கலாம். Bye, tata.